என்கிற அமைப்பில் உள்ள பிரச்சாரம் செய்யக்கூடிய பிரச்சாரங்களுக்கு, குறிப்பா சமீபத்துல இங்க மீட்டிங் போட்டிருக்கிறாங்கல்ல, அவங்களுக்கும் மார்க்கத்துக்கும் சம்பந்தமே இல்லை, அவங்க மனோ இச்சையை தான் மார்க்கமாக கொண்டவர்கள் என்பதற்கு நம்ம விலாவரியா பெரிய ஆதாரம்லாம் தேட வேண்டியதில்லை. பல உதாரணங்கள் இருக்குது. அந்த மேடையிலேயே தென்காசியில் அவங்க பேசுன அந்த மேடையில நீங்க பாத்தீங்கன்னா சூனியம் குறித்து பேச வர்றாங்க. சூனியத்தில் உள்ள விஷயங்கள் என்னென்ன என்பதை பின்னால் நம்ம சொல்லுவோம். அந்த சூனியம் குறித்து பேசும்போது நாம சூனியம்னா பொய், பித்தலாட்டம், கண்கட்டி வித்தை அப்படின்னு சொல்றோம். அதுக்குரிய குர்ஆன் வசனங்களை குறிப்பிடுகிறோம், நபி நாயகத்தினுடைய செய்திகளை குறிப்பிடுறோம். அவர்கள் அதற்கு மாற்றமாக அந்த மூட நம்பிக்கையை உண்மை என்று நம்பக்கூடிய வகையில, மூட நம்பிக்கையை மக்களுக்கு மத்தியில பரப்புற வகையில, இல்ல சூனியத்துக்கு சக்தி இருக்கு, சூனியம்னா அது உண்மைதான், சூனியத்தினால பாதிப்பு ஏற்படுத்த முடியும்னு சொல்றாங்க. சரி, இது அவர்களுடைய ஒரு நிலைப்பாடு. உண்மையில இந்த நிலைப்பாடுக்கு அவங்க என்ன ஆதாரம் காட்டணும்? குர்ஆன் ஹதீஸிலிருந்து ஆதாரம் காட்டணும். ரசூலுல்லாஹ்வுடைய செய்திகள் என்று ஆதாரப்பூர்வமான நபிமொழிகளை முன்வைத்து ஆதாரம் காட்டணும். அப்படிலாம் அவங்க ஆதாரம் காட்டுறதை விட்டுட்டு அவங்களுக்கு எது தெரியுமா ஆதாரம்? கூகுள் தான் ஆதாரம். கூகுள் எல்லாம் ஆதாரமா காட்டுறாங்க. இவ்வளவு நாளா குர்ஆன்ல இருந்தும் ஹதீஸ்ல இருந்தும் சஹாபாக்கள் தாபியங்கள் இந்த நாள்ல வந்து நின்னாங்க. இப்ப அஞ்சாவது எது சேர்ந்துருச்சு? கூகுளை இப்ப ஆதாரமா எடுத்துக்கொள்ளக்கூடிய அளவிற்கு வழிகேட்டில் அதுல பாதாளத்திற்கு இந்த ஜாக்குங்கிற அமைப்பு போயிருச்சு. இது நம்ம நம்மளா பொய்யா இட்டுக்கட்டி சொல்லல, அவர்களுடைய பிரச்சாரத்திலே நீங்க பார்க்கலாம். சூனியத்தை பத்தி பேசிக்கிட்டு இருக்கும் போது கூகுள்ல வந்து அவ்வளவு வருது, அதுவே சூனியத்தை பத்தி கூகுள்ல சர்ச் பண்ண எவ்வளவு தகவல்கள் வருது, இந்த ஆதாரம் போதாதான் அப்படின்னு கேட்கிறாரு. அந்த கிளிப்பை பாருங்க.
ஏன் சூடு வருது? யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு நாட்டுல நீங்க வேண்டாம் கூகுள்ல போய் சூரிய அடிச்சு பாருங்க. சூரிய அடிச்சு சுபஹான படிக்க முடியாது, அவ்வளவு வந்துச்சு. தமிழ்ல சூரிய அடிச்சு பாருங்க. அப்ப இன்னைக்கு விஞ்ஞான உலகில் வாழ்கின்ற நாடுகளில் கூட இந்த சூரியன் என்பதை பல வகையில் பல இடையூறு ஏற்படுத்திருக்கு. அப்ப இப்படி வருது? நீங்க யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு நாட்டுல நீங்க வேண்டாம் கூகுள்ல போய் சூரிய அடிச்சு பாருங்க. சூரிய அடிச்சு சுபஹான படிக்க இன்னைக்கு நாட்டுல நீங்க வேண்டாம் கூகுள்ல போய் சூரிய அடிச்சு பாருங்க. சூரிய அடிச்சு சுபஹான படிக்க முடியாது, அவ்வளவு வந்துச்சு. தமிழ்ல சூரிய அடிச்சு பாருங்க. அப்ப இன்னைக்கு விஞ்ஞான
தமிழ்ல கூகுள்ல போய் சூனியம்னு அடிச்சு பார்க்கணுமா? அடிச்சு பார்த்தா என்ன தகவல் வரும்? படிக்க முடியாத அளவுக்கு தகவல் கொட்டுது. அதனால அதனால சூனியத்துக்கு சக்தி இருக்கு. எது ஆதாரம்னு பாத்தீங்களா? கூகுள் இப்ப ஆதாரமா போயிருச்சு. கூகுள்ல சூனியத்தை பத்தி அடிச்சா மட்டும் தான் தகவல் வருமா? வேற எதுக்குமே கூகுள் தகவலை தராதா?
முருகன், சிவன், விஷ்ணுன்னு பிற ம- மதத்தவர்கள் அவர்கள் யார்களை எல்லாம் தெய்வங்களாக கருதுகிறார்களோ அவர்கள் குறித்து கூகுள்ல அடிச்சா கூட தகவல் வரும். அப்ப அதன் பிரகாரம் பார்த்தா இப்ப ஜாக்குடி நிலைப்பாடு என்ன? முருகன் உண்மையிலேயே கடவுள் தான், கிருஷ்ணர் அவரும் ஒரு கடவுள், பெரிய பரமாத்மா. ஏன் கூகுள்ல தகவல் வருது? குர்ஆன்ல வந்தா கூட போய் நம்ம யோசிக்கலாம், ஹதீஸ்ல வந்தா கூட நம்ம ஏதாவது விளக்கம் கொடுத்து முட்டு கொடுக்கலாம். கூகுள்ல வந்துருச்சே, கூகுள்ல வந்ததுக்கு அப்புறம் மறுபேச்சுக்கு இடம் இல்லை. இந்த அளவிற்கு வழிகாட்டினுடைய உச்சத்திற்கு சென்ற ஒரு அமைப்பு நம்மளை பத்தி விமர்சனம் பண்ணுவது.